நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார் என்கிற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்கிற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய ஜெபத்திற்கு கட்டாயம் பதில் தருவார் என்கிற ஆமென் அந்த விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஒரு எழுத்தாளனுடைய பேனா நுனியிலிருந்து வருகிற மை உலகத்தின் சரித்திரத்தையே மாற்றுகிறது இல்லையா? வரலாறையே மாற்றுகிறது. எத்தனையோ வரலாற்று ஆசிரியர்களை குறித்து நாம் சொல்ல முடியும், அல்லது புரட்சியாளர்களை குறித்து நாம் சொல்ல முடியும். அவர்கள் எழுதின எழுத்துக்கள் தேசத்தையே மாற்றிருக்கிறது, சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. அப்படி ஒரு சொட்டு மை ஒரு சமுதாயத்துக்குள் ஊடுருவி சென்று மனிதனுடைய மனநிலையை மாற்றி, மனிதனுடைய சமூகத்தினுடைய எண்ண ஓட்டங்களுக்குள்ளே சென்று பிரதிபலித்து ஒரு மாற்றத்தை உண்டாக்குமானால், ஒரு சொட்டு மைக்கு அவ்வளவு வலிமை இருக்குமானால், நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட நமக்கு, ஆமென், இரத்தத்தினாலே நம்மை கழுவி மீட்டு நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து, ஆமேன், நம்மை இதுவரைக்கும் ஆதரித்து வந்த தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி, அது நம்முடைய நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததிக்கு மாத்திரமல்ல, சமுதாயத்திற்கு மாத்திரமல்ல, தேசத்திலேயே ஒரு பெரிய மறுரூபத்தை ஊடுருவி சென்று செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. விசுவாசிக்கிறோம் ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஜெபத்துடைய தலைப்பு என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஜெபத்துடைய தலைப்பு நம்முடைய விலாசத்தை அறிந்து வைத்திருக்கிற கர்த்தர் அவர். நம்முடைய அட்ரஸ், நம்முடைய விலாசம் அவருக்கு தெரியும். அதுதான் இந்த நாளிலே செய்தியுடைய தலைப்பு. வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாவது அதிகாரம். அந்த ஒன்பதாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். பக்கம் நூத்தி எழுபத்தி நாலு. அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர் தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தரிஸ் தர்சு பட்டணத்தனாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு.
அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவர் சவுலை குறித்து இங்கே அனனியாவிடத்தில் பேசுகிறார். அட்ரஸ் முதற்கொண்டு சொல்றார். அவர் எங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா? நீ நேர் தெரு எனப்பட்ட தெருவுக்கு போய், அந்த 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 தெருவுக்கு பேரு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரீட்டா, நேர் தெரு எனப்பட்ட தெருவுக்கு போ. அப்ப தெருவுக்கு போய் யூதாவின் வீடு, பாத்தீங்களா? ஆமே, ஸ்தோத்திரம். யூதாவின் வீட்டிலே, மன்னிக்கணும், யூதாவின் வீட்டிலே எந்த ஊருக்காரு? தர்சு பட்டணத்துக்காரு. எந்த ஊருக்காரு வந்து இப்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு? எந்த தெருவில் ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு? யார் வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு? ஆமே, அந்த அட்ரஸ் முதற்கொண்டு அனனியா தீர்க்கதரிசிடத்தை சொல்லி, நீ போய் என்னை நோக்கி அவன் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான், நீ போய் அவன் வியாதியோடு இருக்கிறான், அவனுக்காக நீ ஜெபம் பண்ணு, அவனை நான் ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறேன், அந்த அழைப்பை நீ கன்ஃபார்ம் பண்ணு, நீ ஜெபிக்கும் போது அவனுடைய கண்கள் சுகமாகும், அவன் என்னுடைய நாமத்துக்காக எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு நான் போதிப்பேன், சொல்லுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த தர்சுசு தர்சு பட்டணத்தாகிய சவுல், பின்னாட்களே பவுலாக மாறப்போகிற இந்த சவுலுக்கு, சவுலுடைய ஜெபத்தை கேட்டு, ஒரு நபர் தனியாக ஒரு அறையில் ஜெபித்து கொண்டிருந்த ஜெபம், ஜெபத்துக்கு வந்து எத்தனை பேர் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் தனியாக தான் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு நபர் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆமே, அப்படி ஜெபம் பண்ணா ஆண்டவர் கேட்பாரா? ஒரு நபர் ஜெபம் பண்ணாலும் ஓராயிரம் பேர் ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் கண்டிப்பாக கேட்பார். ஒரு நபர் அவருடைய நாமத்தில் ஜெபித்தாலும் அவர் இறங்கி வருவார். ஆமென், அல்லேலூயா. யாபேசை குறித்து பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ஆமே, யாபேசு ஒன்னு நாளாகமத்தில், ஆமே, நாலாவது அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. யாபேசு கண்ணீரோடு ஒரு மனிதன் ஜெபம் பண்றார். புரியுங்களா? ஆண்டவரே, அந்த அந்த அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா வாசிங்களேன்.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை நீர் ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான்.
வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாபேஸ் என்கிற ஒரு மனிதன் நான்கு ஜெபங்களை பண்றார். நான்கு குறிப்புகளை ஆண்டவர்ட்ட செய்கிறார். நான்கு குறிப்புகள் அதுல படிச்சு பாருங்க. நான்கு குறிப்புகள்.
ஒரு நீங்க நான்கு குறிப்பு அல்ல, ஒரே ஆளாக நானூறு குறிப்புகளை நீங்கள் சொன்னாலும் அதை அவர் மனதில் வைத்துக் கொள்வார். அவருக்கு அவ்வளவு மெமரி பவர் இருக்கு. ஆமா சொல்லுங்க. நம்ம தான் நாலு ஜெப குறிப்பை ஒட்டுக்கு சொன்னா தரிகணத்தான் போடுவோம், புரியுங்களா? சொல்லிக்கிட்டு வர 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 மறந்து போயிடும் இல்லை? கடைசி ஜெப குறிப்பு மட்டும்தான் நமக்கு ஞாபகம் இருக்கும் இல்லை? என்ன ஜெப குறிப்பு சொன்னீங்க பாஸ்டர் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருவோம், சில சமயம் கேட்போம். இல்லைன்னா வீட்லேயே அப்படித்தான் இல்லை, அப்படித்தான். ஏன்னா நம்ம கெப்பாசிட்டி அவ்வளவு தானே, நம்ம நமக்கு அவ்வளோதான் புரியும் இல்லை? அப்போ பாருங்க, ஒரே ஒரு மனிதன் யாபேசு, ஆமே, தனியாக உட்கார்ந்து வேதனையோடு வருப்ப வருத்தத்தோடு இஸ்ரவேலின் தேவனை நோக்கி நாலு ஜெப குறிப்புகளை வைக்கிறாரு. நாலு ஜெப குறிப்புகளை முடிக்கும் போது ஆமே ஸ்தோத்திரம், ஆண்டவர் கேட்டு அவரை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப ஒரு மனிதன் அவருடைய விலாசத்தை எல்லாம் அறிந்து வைத்து ஆண்டவர் அனுப்பி அற்புதத்தை செய்தார், ஜெபத்தை கேட்டார். ரெண்டு பேர் ஜெபித்தாலும் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாருங்க. ஒரு மனுஷன் கிடையாது, ரெண்டு பேர் ஜெபித்தாலும் பதில் கொடுப்பார். சரியா? அப்ப ஸ்தோத்திரம். அப்ப பாருங்களேன், ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு இருபது எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு இருபது.
இதினிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும்
இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும்
ஆமோசின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள்.
ஏசாயா தீர்க்கதரிசியும் ஜெபம் பண்றாங்க. வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள்.
அப்பொழுது கர்த்தர் தூதனை அனுப்பினார்.
அப்பொழுது கர்த்தர் தூதனை அனுப்பினார்.
அவன் அசீரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான்.
அவன் தலைவரையும் ம் அவன் பாருங்களேன், பாருங்க, முத ஜெபக்குறி முத காரியம் என்னன்னா, ஒரு நபர் ஜெபம் பண்ணாரு. என் கூட ஜெபிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க, நான் தனியாக தான் இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? சிங்கிள் மேனா இருக்கிறீங்களா? ஆமாம், ஆண்டவர் சொல்றாரு, you are a single army அப்படிங்கிறார். புரியுங்களா? நீ ஒரு மனுஷன்தான். ஒரு மனுஷன் எத்தனை பேரை துரத்துறான்? ஆயிரம் பேரை துரத்துவான் இல்ல? அப்ப அவ பாருங்க, ஒரு மனுஷன் ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் கேட்கிறார், விலாசத்தை தேடி வந்து பதில் கொடுக்கிறார். ரெண்டு பேரு, ராஜா, அவ்வளவு பெரிய ராஜா எசேக்கியா ராஜாவும் ஊழியக்காரரும் சேர்ந்து ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ண உடனே ஆண்டவரை நோக்கி இருவர் கூடி ஜெபம் பண்றாங்க. நீங்க ஜெபம் பண்றதுக்கு ரெண்டு பேரு, குடும்ப ஜெபம், ரெண்டு பேர் ஜெபம் பண்ணா போதும். அது யாரு? கணவன் மனைவி, ரெண்டு பேர் ஜெபம் பண்ணா போதும். ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்பார், தூதரை அனுப்புவார், உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நம்முடைய ஜெபம் ஒருபோதும் வீணல்ல. எல்லாரும் சொல்லுங்க, என் ஜெபம் ஒருபோதும் வீணல்ல. அல்லேலூயா. அப்ப ஸ்தோத்திரம். இந்த ரெண்டு பேருக்கு எதிராக இருந்த மனிதர்கள் எதிரிகளுடைய முடிவு எப்படி மாறுச்சு நமக்கு பார்க்கிறோம். கர்த்தர் ஆமே கணவன் மனைவி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணா பூமியில இருவர் ஒருமனப்பட்டால், மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பதினெட்டு பத்தொன்பது சொல்லுது பாருங்க. ஆமே இருவர் ஒருமனப்பட்டிருப்பீங்கன்னா ஆமே பரலோகத்திருக்கிற பிதாவினால் அவைகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அதனால ஆமே ரெண்டு பேர் ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்பார். ஒருவர் ஜெபம் பண்ணா மாத்திரமல்ல, ரெண்டு பேர் ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் கேட்பார். அந்த ஜெபம் என்ன? ஒரு முத ஜெபம் குடும்ப தலைவன் அல்லது குடும்ப தலைவி. நீங்க கணவர் வேலைக்கு போயிட்டா வீட்டில் மனைவி ஜெபம் பண்ணலாம். மனைவி வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டா குடும்பத் தலைவர் வீட்டில் இருந்தா ஆமே ஸ்தோத்திரம் ஃப்ரீயா இருந்தா ஜெபம் பண்ணலாம். ஆமே தனி ஜெபம், தனி ஜெபம் பண்ணுங்க. தனி ஜெபம் பண்ணணும். ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் தனி ஜெபம் பண்ணணும். அடுத்து குடும்ப ஜெபம். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பதினெட்டு பத்தொன்பதாம் சொல்லலாம். குடும்ப ஜெபம் குடும்பமா பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இருவர் ஜெபம் குடும்ப ஜெபம். ஆமே ரெண்டு பேர் ஜெபம் பண்ணா மட்டும்தான் கேட்பாரா பாஸ்டர்? அதிக பேர் மூணு பேர் ஜெபம் பண்ணாலும் கேட்பார். எத்தனை பேர் ஜெபம் பண்ணா கேட்பாரு? மூன்று பேர். ஆமா, தானியேல் புஸ்தகம் மூணு பதினேழு. தானியேல் புஸ்தகம் மூணு பதினேழு வாசிங்க பார்க்கலாம்.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
எரிகிற அக்கினி
அவர் எரிகிற அக்கினி ஜுவாலைக்கும்
ராஜாவாகிய உம்முடைய கைக்கு
ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார்.
நீங்களாக்கி
மூணு பேரு, மூணு பேரு. இது யார் யார் தெரியுமா? ஆ தானியேல் புஸ்தகத்தை சொல்லியிருக்கு, அதனால தானியேல்னு சொல்லக்கூடாது. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேக்கு இந்த மூணு பேரும் மூணு பேர் ஜெபம் பண்றாங்க. மூணு பேர் ஜெபம் பண்றத ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, நமக்கு பின்னால் அந்த சரித்திரம் தெரியும். ஆமே, அந்த அக்கினியை அவித்தார்கள். இதைத்தான் பின்னாற்கள்ல எபிரேயர் காக்கியோன் எழுதும்போது ஆமே அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பதினோராவது அதிகாரத்துல முப்பத்தி நான்காவது வசனத்துல இப்படி சொல்லியிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள். அக்கினியின் உக்கிரத்தை என்ன அவித்தார்கள். இப்படித்தான் அணைச்சு போட்டாங்க, எரிஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனா அது அவங்கள எப்படி அணைத்து அவிந்து போடுகிற அந்த அக்கினி அவன் ஒன்றும் செய்ய முடியாதோ, உயிர் இல்லாமல் போய்விடுமோ, அதுபோல இந்த இந்த ஜெபிக்கிற இந்த மூன்று பேர் ஜெபித்த இந்த ஜெபத்துடைய விளைவு அந்த அக்கினி அவர்களை சேதப்படுத்த முடியல. ஆட்கள் கூட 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 ஸ்ட்ரென்த் அதிகமாயிட்டே போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆட்கள் கூட கூட ஜெபத்துல கூட கூட ஸ்ட்ரென்த்து. அதுல முக்கியமானது ஒரு மனம். ஒரு மனதோடு ஜெபிக்கும் போது வரீங்களா? ஒரு குதிரை ஒரு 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 குதிரை வண்டியில ரெண்டு பேர் போட்டிட்டு போறோம், குதிரை குதிரையை போட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்னா அது போகிற வேத வேகத்தை விட இன்னும் ரெண்டு குதிரை எக்ஸ்ட்ரா சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு குதிரையை வச்சுக்கோங்க, ஒரு ஒரு குதிரை பூட்டிட்டு போறோம், அதோடு சேர்ந்து இன்னொரு குதிரையும் சேர்த்து பூட்டினீங்கன்னா அந்த வேகம் எவ்வளவா மாறும்னா எழுபது மடங்கு அதிகமாகுமா? எவ்வளவு அதிகம் அதிகமாகும்? எழுபது மடங்கு அதிகமாகும். அப்ப பாருங்களேன், ரெண்டு மடங்கு தானே அதிகமாகணும். அப்ப என்ன ஆகும்னா, ஒரு மனம் கூட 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 தேவ வல்லமை பெருகிக்கிட்டே வரும்.
அப்ப நீங்க ஒரு மனமா ஜெபிக்கும் போது ரெண்டு பேர் ஜெபம் பண்றது மூணு பேரா மாறினீங்கன்னு வச்சுக்கோங்க குடும்பத்துல இன்னும் அதிகமாக. அதே நேரத்துல நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த கிரௌடில் அந்த கூட்டத்துல இருபது பேர் இருக்கிறதுல ஒரு ரெண்டு பேரோ ஒரு நபரோ, ஒரு நபர் ஒரு மனம் இல்லாம என்னத்த ரிசல்ட் வரப்போகுது அப்படி நினைச்சா அந்த இருபது பேருக்கு வரப்போகிற ரிசல்ட்ல இருபது சதவீதம் என்ன ஆயிருமா, குறைஞ்சிருமா. அப்ப அந்த அவிசுவாசம் அவ்வளவு பெரிய வேலை செய்து பாருங்க. அப்ப இங்கே மூணு பேர் ஜெபித்த ஜெபம் அற்புதத்தை கொண்டு வந்தது. பதினெட்டு இருபது வாசிங்க, மத்தேயு பதினெட்டு இருபது.
ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ
ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது எங்கே கூடியிருக்கிறார்களோ என் நாமத்தினாலே
அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார்.
இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. அப்ப ஸ்தோத்திர, ஆண்டவர் கூட இருப்பார். அப்ப மூன்று பேர் ஜெபித்தால் வருவார், நான்கு பேர் ஜெபித்தால் வருவார். தானியேல் புஸ்தகம், தானியேல் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினேழு. குடும்ப ஜெபம் பண்றதுக்கு ரெண்டு பேர் இருந்தா போதும் இல்லையா? சர்ச்சில் சர்ச்சில் உபவாசித்து ஜெபிப்பதற்கு மூன்று பேர் இருந்தா போதும், மினிமம் போதும், ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். இது வந்து நான்கு பேர் ஆல் நைட் பிரேயர், புரியுங்களா? தனி ஜெபம் பண்றதுக்கு ஒரு ஆள், குடும்ப ஜெபம் பண்றதுக்கு ரெண்டு பேர், சபையில வந்து மூணு பேர், ஃபாஸ்டிங் பிரேயர் போட்டு ஜெபிக்கிறதுக்கு மூன்று பேர். என்ன அடுத்து அடுத்து வந்து பாருங்க நாலு பேர் ஆல் நைட் பிரேயர். தானியேல் ரெண்டு பதினேழு. பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தோழரும் ஆ ஆ ம் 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 ஆமென். இப்ப பார்த்தீங்களா எத்தனை பேர் சேர்றாங்க? நாலு பேர் சேர்ந்து கூடி ஜெபம் பண்றாங்க. இந்த நாலு பேர் கூடி ஜெபம் பண்ணா சத்தம், நாலு பேர் கூடி ஜெபம் பண்ணா இந்த ஜெபம் தானியேல் எல்லாம் பண்றாரு, வீட்டுக்கு போறாரு போறாரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாரு, இரவிலே கூடி ஜெபம் பண்ணுவோம் வாங்க, மற்றவங்களோடு சேர்ந்து நம்மளும் அழியக்கூடாதுன்னு சொல்லி இரவு ஜெபம் பண்றாங்க. ஆல் நைட் ப்ரேயர் பண்றாங்க. ஆல் நைட் ப்ரேயர் பண்றதுக்கு ஐம்பது பேர் இருக்கணும் அவசியம் இல்லை, நாலு பேர் இருந்தால் போதும். எல்லாரும் சொல்லுங்க, எத்தனை பேர் இருந்தால் போதும்? இதெல்லாம் என்ன தெரியுதுன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு, இதெல்லாம் என்ன புரியுதுன்னா ஐநூறு பேர் பெரிய படை முயற்சி இது இருந்தால் மட்டும்தான் ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார்ல. எவ்வளவு குறைவாக அப்படின்னா சின்ன சின்ன சபைகள்லாம் ரெண்டு பேர் இருக்கிற சபையில், ஒரு ஆள் இருக்கிற சபையில் என்ன பண்ண முடியும்? ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பார்த்தீங்களா? எவ்வளவு நம்முடைய ஜெபத்தை கனப்படுத்துறார் பார்த்தீங்களா? எவ்வளவு ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு மரியாதை கொடுக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ நாலு பேர், அஞ்சு பேருக்கு மேலே, புரியுங்களா? பேதுரு ஐயா சிறைச்சாலையில் இருக்கிறார். சிறைச்சாலையில் இருக்கும்போது இவங்க சபையார் எல்லாரும் கூடி ஜெபம் பண்றாங்க. அப்போஸ்தலருடைய பன்னெண்டாவது அதிகாரத்தில் நீங்க பார்க்க முடியும். ஆ ம் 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 ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணார்கள்.
சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம்பண்ணினார்கள்.
அது எத்தனை சபையாரே வந்து ஜெபம் பண்றாங்க. நாலு பேருக்கு மேலே ஜெபம் பண்றாங்க. அஞ்சு பேரா இருந்திருக்கலாம், பத்து பேரா இருந்திருக்கலாம், ஐம்பது பேரா இருந்திருக்கலாம். அப்ப ஆண்டவர் ஜெபத்தை கேட்கறதுக்கு அவருக்கு க்ரௌடு முக்கியம் இல்லை, எண்ணிக்கை முக்கியம் இல்லை, ஒரு மனதை கர்த்தர் பார்க்கிறார். அவர் எங்க இருந்தாலும் ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் கூட்டமா ஒரு மனதா எங்க இருந்தாலும் அவர் விலாசத்தை தேடி கண்டுபிடிச்சு வந்து பதில் கொடுப்பார். ஆமே சொல்லுங்க பார்க்கலாம். அவர் நமக்கு நம்முடைய விலாசம் அவருக்கு தெரியும். சொல்லுங்க, என்னுடைய விலாசம், என்னுடைய அட்ரஸ் அவருக்கு தெரியும். ஆமேன்னு சொல்லுங்களேன். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்முடைய விலாசத்தை அறிந்து வைத்திருக்கிறவர். நீங்க எத்தனை பேர் ஜெபம் பண்ணாலும் அத்தனை ஜ அத்தனை ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நம்ம ஜெபித்து முடிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் ஜெபத்தை கேட்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு மேல எவ்வளவு ஆண்டவரே நேசமாயிருக்கிறீர், அன்பாயிருக்கிறீர், ஜெபத்தை கேட்கிறீர் என்று சொல்லி நாங்கள் நன் ஆண்டவரை நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் எங்கள் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளாதவர். அருமையாக இந்த அந்த இரவு நேரத்தில் இரண்டாவது நாளிலே வந்து ஜெபத்தில் பங்கு பெற்ற அருமையான சகோதரர்.